Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 15ஆம் திகதி முதலாம் மாதம் 2019ஆம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். பிரதமரின் வாழ்த்துச் செய்தி. தைப்பொங்கல் பண்டிகையின் அனைத்து சம்பிரதாயங்களும் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான சகவாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றியமைப்பதுடன் மனித சமுதாயத்தின் ஒற்றுமை, மகிழ்ச்சி, சுபீட்சம் ஆகியவற்றை குறிக்கோளாகவும் கொண்டுள்ளது. இது தமிழ் மக்களுக்கு மாத்திரமன்றி முழு உலகத்தாருமே சமத்துவம், நன்றி கூர்தல் போன்றவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்து எம்பும் சந்தர்ப்பமாகும். இனமத அடிப்படைவாத சக்திகளை தோற்கடித்து ஜனநாயகத்தை நிலைநாட்டியுள்ள சூழலில் இம்முறை தைத்திருநாளை கொண்டாட கிடைத்தமை மகிழ்ச்சியான விடயமாகும். பல்வேறுபட்ட சமூகங்களின் சமய கலாச்சார உரிமைகளுக்கு மதிப்பளித்து ஒற்றுமையாக வாழ்வதன் பெறுமதியை வலியுறுத்தியதுடன் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து சகோதர மக்கள் தமிழ் மக்களுக்கு எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் தைப்பொங்கல் வாழ்த்துச் செய்தி இது. மட்டக்களப்பில் மழையில் குடிசை இழந்து நிர்கதியான தமிழ் பெண் அதை திருத்த வங்கியில் எடுத்து வந்த பணத்தை பறிகொடுத்த சோக சம்பவம். இதில் சிசிடி கேமரா பதிவு அடங்கியிருக்கின்றது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையுடன் வீசிய காற்றினால் சரிந்து வீழ்ந்த தனது தகர கொட்டிலை திருத்தியமைப்பதற்காக வங்கியில் சேமித்து வைத்திருந்த பணத்தை மீள பெற்று எடுத்து வரும்போது அந்த பணம் தொலைந்து போயிருக்கின்றது. ஆறுமுகத்தான் குடியிருப்பைச் சேர்ந்த நாகமணி ராகினி என்ற வறுமைப்பட்ட பெண்ணின் வாழ்விடமான தகரக்கொட்டில் கடந்த சில நாட்களில் நிலவிய கடும் மழையுடன் வீசிய பலத்த காற்றின் காரணமாக தென்னைமரம் கொட்டில் வீழ்ந்ததில் கொட்டில் சேதமடைந்து சரிந்துள்ளது. சேதமடைந்த தகரக்கொட்டிலை சரி செய்து கொள்வதற்காக அவர் தான் வங்கியில் சேமித்து வைத்திருந்த பணத்தை கடந்த வெள்ளிக்கிழமை வங்கியிலிருந்து மீள பெற்றுக் கொண்டுள்ளார். மீள பெறப்பட்ட 40,000 ரூபா பணம், வங்கி சேமிப்பு புத்தகம், தேசிய அடையாள அட்டை என்பன ஒரு சேர வைக்கப்பட்டிருந்த பணப்பை வரும் வழியில் செங்கலடி வெள்ளிமலை பிள்ளையார் ஆலயத்துக்கு சமீபமாக வைத்து தவறி போயிருக்கின்றது. உடனடியாக தேடியும் பணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரதான வீதியின் கடைத்தெருக்களில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடி காணொளியில் பெண்ணின் தவறிப்போன பணப்பையை சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் எடுத்துச் செல்லும் காட்சி தெளிவாக பதிவாகி இருக்கின்றது. அந்த பணப்பையில் உள்ள வங்கி புத்தகம், தேசிய அடையாள அட்டை என்பவற்றின் விவரங்களை கண்டறிந்து பெண்ணிடம் அவற்றை ஒப்படைக்கவில்லை என்று பணத்தையும் ஆவணங்களையும் தவறவிட்ட பெண் கவலை வெளியிட்டிருக்கின்றார்.
கிழக்கின் இதயமான கல்முனை மாநகரில் தமிழரின் திருநாளாம் தைப்பொங்கல் நிகழ்வு அனைவரையும் பரவசப்படுத்தும் மாபெரும் கலாச்சார விழா. கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை மாநகரில் தமிழ் பட்டினத்தில் 13 தமிழ் பிரதேச சபை உறுப்பினர்களையும் 23,000க்கும் மேற்பட்ட தமிழ் வாக்காளரையும் கொண்டது. கல்முனை 1, 2, 3 பிரிவு, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை, நற்பிட்டிமுனை, மணற்சேனை, சேனை குடியிருப்பு ஆகிய தமிழ் கிராமங்களை கொண்ட கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தின் நகரமாக உள்ள கல்முனை பழைய பேருந்து தரிப்பிடத்தின் முன்னால் தமிழர் கலாச்சார ஆடையுடன் ஆண்களும் பெண்களும் என தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை கொண்டாட கல்முனை வாழ் காரைதீவு வாழ் தமிழ் இளைஞர்கள் கல்முனை சேனா அமைப்புகள் தற்போது தயாராகிக் கொண்டிருக்கின்றனர். கிழக்கில் நாம் சிறுபான்மையினம் இல்லை. நாங்கள் கிழக்கில் ஒவ்வொரு நகரிலும் எங்கள் தமிழர் கலாச்சார விழாக்களை கொண்டாடி எமது இருப்புக்களை பேணுவது அவசியமாகும். எமது நாடு 1990களுக்கு முன் இப்படித்தான் இருந்தது. தமிழ் பேசும் இந்துக்கள், தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் மதத்தால் மட்டுமே வேறு. ஆனால் இப்போது முஸ்லிம் என்கின்ற போது புது கலாச்சாரம், புது மொழி, இதுதான் இந்த சந்தோஷத்தையும் ஒற்றுமையையும் இழக்க காரணம். புரிந்து கொள்ளுங்கள், மனிதத்தோடு வாழ்வோம். இன்று மதியம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் மூழ்கி பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரி மாணவர்கள் உக்குளாங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருவர் பலியாகி இருக்கின்றனர். இவர்கள் 11ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர்கள் என தெரிய வருகின்றது. இவர்கள் தொடர்பான பெயர் விவரங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் மஹிந்தவுக்கே எனது ஆதரவு குமார வெல்கம. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் மஹிந்தவே எனது தெரிவாகும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் குமார வெல்கம தெரிவித்திருக்கின்றார். அரசியல் அமைப்புக்கு எதிராக செயற்பட்ட ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவை மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்க ஆதரவளிக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிடுகின்றார். என்னை பொறுத்தவரை மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். 19வது திருத்தத்தில் அவருக்கு போட்டியிட முடியாது என்று எந்த தடையும் இல்லை. அதுபோன்று ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச வேட்புமனு தாக்கல் செய்தால் அதனை நிராகரிக்கப் போவதில்லை என தேர்தல் ஆணையாளரும் தெரிவித்திருக்கின்றார். மஹிந்தவுடன் இணைவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஆபத்து. பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டணி அமைக்குமாக இருந்தால் குறுகிய காலத்தில் சுதந்திர கட்சி பாரிய அழிவினை சந்திக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனுசா நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். அவர்களுடன் இணைந்து கூட்டணி அமைப்பதாக கூறும் சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் வீணாக சவாலுக்கு உள்ளாக வேண்டி வரும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பொதுஜன பெரமுனவுடன் கூட்டணி அமைக்க உள்ளமை தொடர்பில் அவரிடம் வினவிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மலையகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட தைப்பொங்கல் பண்டிகை. தைப்பொங்கல் தமிழ் மாதத்தின் தை முதலாம் திகதி உலக நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் விழாவாகும். உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி சொல்லும் ஒரு நாளாக இதனை கொண்டாடுகின்றார்கள். நல்ல விளைச்சல் கொடுத்தமைக்காக பூமி, சூரியன், உதவிய மாடு போன்றவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் படைத்து இந்த நாளில் வழிபடுவார்கள். ஆண்டுதோறும் இந்த பண்டிகை தமிழ் மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவது வழமையாகும். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திடம் வேண்டுகோள். பாதாள உலக குழுக்களுக்கு தலை தூக்க இடமளிக்க வேண்டாம் என முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். பாதாள உலக குழுக்களை சில அரசியல்வாதிகளே பாதுகாப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். போலீசார் இந்த பாதாள உலக குழுக்கள் தொடர்பில் இதனை விடவும் செயற்பட வேண்டியுள்ளதாக அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சில போலீசார்கள் கூட பாதாள உலக குழுவைச் சேர்ந்த சந்தேக நபர்களுக்கு உதவி வழங்குவதாக அவர் குற்றம் சுமத்துகின்றார். இலங்கை கேரளா கஞ்சா பாரியளவில் கடத்தப்படுவதாகவும் இதனுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அரசியல்வாதிகள் அபயம் அளித்து வருவதாக மஹிந்த ராஜபக்ச குறிப்பிடுகின்றார். மன்னாரில் அமைக்கப்பட்ட மாதிரி கிராமத்துக்கு தனி அரபியில் பெயர் பலகை. தலைமன்னார் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள 120 வீடுகள் கொண்ட செக் சைட்டி சிட்டி என்ற குறிக்கும் பெயர் பலகை தனி அரபு மொழியில் மாத்திரம் அமைக்கப்பட்டுள்ளமைக்கு விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் நாட்டு இளவரசனின் தனிப்பட்ட நிதியுதவியினால் அமைக்கப்பட்ட இந்த கிராமம் அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. அமைச்சர் ரிசாத் பதூதின் வேண்டுகோளின் பேரில் அமைக்கப்பட்ட இந்த கிராமத்துக்கு நிதியுதவி வழங்கியவரின் பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய களனி பாலத்தின் போக்குவரத்து இன்று இடைநிறுத்தம். புதிய களனி பாலத்தின் நுழைவாயிலிருந்து களனி திச சுற்றுவட்டம் வரையிலான வாகன போக்குவரத்து இன்று மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து போலீசார் அறிவித்திருக்கின்றனர். இதன்படி இன்று காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை காலப்பகுதியில் குறித்த வீதி தற்காலிகமாக மூடப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்திருக்கின்றனர். மின்சார சபையினால் முன்னெடுக்கப்படும் மின்சார திருத்த நடவடிக்கைகளுக்காகவே இவ்வாறு வீதி மூடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கோத்தபாயவும் மைத்திரியும் உற்ற நண்பர்கள் ரோகித அபயகுணவர்த்தன. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவும் ஜனாதிபதியும் உற்ற நண்பர்கள் என அதனை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள் என மஹிந்த குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோகித அபயகுணவர்த்தன தெரிவிக்கின்றார். பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக வருவதாயின் நாம் எமது இரு கரங்களை உயர்த்தி விருப்பம் தெரிவிப்போம். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவும் நேரம் நெருங்கும் போது பொருத்தமான தீர்மானத்தை அறிவிப்பார் என ரோகித தெரிவிக்கின்றார்.
இளைஞர்கள் மீது வாள்வெட்டு. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி நாச்சிமார் கோவிலடி பகுதியில் இன்று வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தைப்பொங்கல் தினமான இன்று நாச்சிமார் கோயிலில் விசேட பூஜை வழிபாடு இடம்பெற்றன. இந்த நிலையில் கோயிலுக்கு அருகிலிருந்த இளைஞர்கள் மீது வாள்வெட்டு குழு தாக்குதலை மேற்கொண்டு தப்பிச் சென்றிருக்கின்றது. பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் 2 இளைஞர்கள் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதுடன் அதில் ஒரு இளைஞனுடைய வலது கை கட்டைவிரல் துண்டாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர்களே இவ்வாறு வாள்வெட்டு சம்பவம் அரங்கேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனவாத உணர்வுகளை வளர்ப்பதனாலும் ஹர்த்தாலினாலும் எதனையும் சாதித்துவிட முடியாது. வடகிழக்கு மாகாணங்களில் வாழும் மூவின சமூகங்களின் மத்தியில் உள்ள பிரச்சினைகளுக்கு புரிந்துணர்வோடு விட்டுக் கொடுப்போடும் செயல்பட்டு பேச்சுவார்த்தையின் ஊடாக தீர்வுகளை காண வேண்டும். கிழக்கு மாகாண ஆளுநராக முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா நியமனம் செய்யப்பட்டமைக்கு ஹர்த்தால் நடாத்துவதனாலும் இனவாத உணர்வை தமிழ் மக்கள் மத்தியில் வளர்ப்பதனாலும் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் மத்தியில் நம்பிக்கையை வளர்க்கவும் முடியாத நிலை உருவாகுகின்றது என கிழக்கு மாகாண முன்னாள் வீதி அபிவிருத்தி அமைச்சர் உதுமாலெப்பை தெரிவிக்கின்றார். ஞான தேரரை விடுதலை செய்ய கோரி 400 இந்து கோயில்கள் கடிதம். ஞானதேரரை விடுதலை செய்ய கோரி 400 இந்து கோயில் கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த கடிதம் மத்திய மாகாண ஆளுநர் குணரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார். அவரின் மூலம் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு விதித்துள்ள கடும் நிபந்தனைகள். எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தெரிவிக்கின்றார். எனினும் தாம் நிபந்தனையுடனான ஆதரவை வழங்கியுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினரான மாவை சேனாதிராசா மற்றும் சுமந்திரன் தெரிவித்துள்ளனர். தாம் அரசாங்கத்துக்கு விதித்துள்ள நிபந்தனையாக பிரதேச மீளெழுச்சி வடக்கு அபிவிருத்தி அமைச்சை பிரதமரிடம் ஒப்படைத்தல், வடக்கு அபிவிருத்தி அமைச்சின் வடகிழக்கு அபிவிருத்தி அமைச்சாக மாற்றுதல், பிரதமருடன் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு செயலாற்றல். இதேவேளை அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதற்கான நிபந்தனைகள் தொடர்பில் மாவை சேனாதிராசா தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அமைச்சரவையில் தீர்மானம் எடுப்பதற்கு முன்னர் அது குறித்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் ஆராய்வதற்கான பொறிமுறை, இதனை நிறைவேற்றுவதற்கு குழு அமைத்தல் என அவர் குறிப்பிடுகின்றார்.
இந்த ஆண்டு இலங்கை செலுத்த வேண்டியிருந்த மிகப்பெரிய கடன் கொடுப்பனவில் $1 பில்லியன் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இலங்கை செலுத்த வேண்டியிருந்த மிகப்பெரிய கடன் தவணை கொடுப்பனவில் $1 பில்லியன் செலுத்தப்பட்டிருப்பதாக மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. 2014ஆம் ஆண்டு விநியோகிக்கப்பட்ட யூரோ பிணை முறிவின் முதிர்ச்சியை அடுத்து இந்த கடன் தொகை செலுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பிணை முறிவு நேற்றுடன் முதிர்ச்சியடைந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையே அதற்கான கொடுப்பனவு அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவிக்கின்றார். நாட்டில் உள்ள மகிந்த பசில் கோத்தபாய என முப்பெரும் அபாயங்களும் இந்த வருடம் முடிவு கட்டுவோம். இந்த நாட்டை ஆண்டு கொண்டுள்ள மகிந்த பசில் கோத்தபாய என முப்பெரும் அபாயங்களுக்கு இந்த வருடத்தில் முடிவு கட்டும் என்று பெருநகரங்கள் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார். 2015 ஜனவரி 9ஆம் திகதி ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி மாற்றத்தின் 4 வருட பூர்த்தியன்று முன்னாள் ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இந்த நாடு முப்பெரும் அபாயங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். என்னை மீண்டும் பிரதமராக்க காரணமாக இருந்த தமிழ் மக்களுக்கு என்றும் நன்றி உடையவனாக இருப்பேன். அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த நாட்டில் மூவின மக்களும் சம உரிமையுடன் சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டுமெனில் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் என்று இதை புதிய அரசமைப்பின் ஊடாக பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கின்றார் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே. இதுவே தனது பிரதான கடமை என்று கூறியிருக்கின்றார். அத்துடன் தான் மீண்டும் பிரதமராக காரணமான தமிழ் மக்களுக்கு என்றும் தான் நன்றி உடையவனாக இருப்பதாகவும் தன்னை நம்பும் அவர்களை தான் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். 10 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு பொகவந்தலாவையில் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. பொகவந்தலாவை கிலானி தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் 10 அடி நீளம் கொண்ட பாரிய மலைப்பாம்பொன்று விசேட அதிரடிப்படையினரால் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகிலானி தோட்டத்தின் வீதியில் உறங்கிக் கொண்டிருந்த மலைப்பாம்பை இனங்கண்ட விசேட அதிரடிப்படையினர் மடக்கி பிடித்துள்ளதோடு பிடிக்கப்பட்ட மலைப்பாம்பினை நல்லதண்ணி வனவிலங்கு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவிக்கின்றனர். மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கத்துக்கு சவால். மாகாண சபை தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலையும் நடத்த முன்னர் பொது தேர்தலை நடத்தி மக்கள் ஆணை என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கத்துக்கு சவால் விடுத்திருக்கின்றது. இரண்டு பிரதான கட்சிகளும் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள மக்கள் ஆணையுடன் விளையாடுகின்றனர் என அந்த கட்சி குற்றம் சுமத்துகின்றது.
குழந்தை ஒன்றை பல மாதங்களாக சிகரெட்டினால் சூடு வைத்த நபர் சிக்கினார். 1 வயது 10 மாதங்களான குழந்தையொன்றை பல மாதங்களாக சிகரெட்டினால் சூடு வைத்து வந்த சந்தேக நபர் சியம்பலாடுவ போலீசார் கைது செய்திருக்கின்றனர். சியம்பலாடுவ 5ஆம் இலக்க பிரதேசத்தில் வசிக்கும் குறித்த சந்தேக நபர் கைது செய்ய முற்பட்ட வேளையில் குறித்த நபர் தப்பிச் சென்று தலைமறைவாகி இருக்கின்றார். இவரை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் சில மூலோபாயங்களை பயன்படுத்தி பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை குறித்த நபருடன் காதலராக சில நாட்கள் அலைபேசியில் உரையாட வைத்து பின்னர் தன்னை சந்திக்க நேரில் வரும்படி அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் குறித்த சந்தேக நபரும் பிரதேசத்துக்கு வருகை தந்த போது போலீசார் உடனடியாக கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு. நமக்கு கிடைக்கப்பட்ட பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை பார்ப்போம். 13ஆம் திகதி விமலகுமார் சுதந்தா தம்பதிகளின் அன்பு புதல்வன் செல்வன் அபிசயன் தனது பிறந்த நாளை மீசாலையில் தனது இல்லத்தில் மிக மகிழ்வுடன் கொண்டாடியிருக்கின்றார். செல்வன் அபிசயன் உடலுள நலத்துடன் கல்வியில் மேலோங்கி சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ வாழ்த்துவோர் அன்பு அப்பா, அம்மா, தங்கை காவியா, தாத்தா, அப்பப்பா, அம்மம்மா உற்றார் உறவுகளுடன் சாவகச்சேரி விஜேந்திரா ஸ்டூடியோ நிறுவனத்தினரும் வாழ்த்தி நிற்கின்றனர். மீசாலை நாவலர் கழக முன்பள்ளியில் 14/1/2019 நேற்றைய தினம் மாதிரி பொங்கல் விழா நடைபெற்றது. ஆசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டு மகிழ்வித்திருந்தனர்.